இசக்கியம்மையானவர் காட்டுக்குள் இருந்து செட்டியை பயமுறுத்துகின்றார். ஓய் செட்டியாரே, ஓய் செட்டி, ஏ ஆனந்தன்,
யாரம்மா நீ? என்ன ஆக எந்த பக்கம் நிக்கிற?
ஏய் ஆனந்தா
ஒரு பக்கத்திலையும் ஆள தெரியலையே.
நினைக்கிறான் செட்டி, என்னடா இது நம்முடைய பெயரை சொல்லி அழைக்கிறது யாராயிருக்கும்?
தெரிஞ்ச பொம்பளையா தான் இருப்பா.
திரு ஆ
முன்னால வளையல் எல்லாம் வாங்கிட்டு பைசா தராம போறவளா இருப்பா.
பின்னாடி திரும்பி திரும்பி பாக்குற பெண்ணை காணல. எங்கடி நீ நிக்கிறான்னு சொல்லிட்டு அவன் போயிட்டே இருக்கான்.
ஆமா, ஏய்
வார்த்தாளி ஓய் செட்டியாரே, உங்க வலது பக்கம் மாறுமையா நான் ஒரு பொண்ணு வந்திருக்கிறேன் ஐயா.
வலது பக்கம் பொண்ணு இருக்கா? எனக்கு இல்லையே.
யோ, உங்க வலது பக்கம் நான் ஒரு பொண்ணு வந்திருக்கிறேன். ஓய் செட்டியாரே, தள்ளாடப்பட்டீரே பெருமாளே
பெருமாளே.
ஓய் செட்டியாரே, என்ன நீங்க முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா?
உன்னை முன்னாலையும் பார்த்ததில்லை, உன் பின்னாலையும் பார்த்ததில்லை.
ஓய் செட்டி, நான் யார் தெரியுமா?
என்ன நீ யாரு?
நான் தான் உங்களுடைய மனைவி வந்திருக்கின்றேன். நீங்கள் தாலி கட்டின மனைவி அல்லவா தான்.
நட்டு கிடந்த கேசுதான்.
ஓய் செட்டியாரே,
யாரோ கல்யாணம் பண்ணிட்டு நடுக்காட்டுல கொண்டு வந்து விட்டுக்கிட்டு பிள்ளைக்கு நட்டு கிடந்து திரிஞ்சிட்டு இருக்கான்.
உங்களை என்னையும் தவிர இந்த கானகத்தில் யாருமே இல்லை.
அதான் ரொம்ப ஆபத்தா இருக்கு.
உனக்கு கண்ணதுதான் தெரியலையா? கைப்பிடித்த பெண்ணாலே. ஆமா, நான் வீரதில நான் உடன் நான் ஐயா துய்ய மன உடையவள், துய்ய மன உடையவள் சுண்ணாம்பு ஐயா.
கைப்பிடித்த பெண்ணாளே தூய மனதுடையவளே, தூய மனதுடையவளே, சுண்ணாம்பு தாருமையா.
ஆமா, ஓய் சட்டி, உங்க கண்ணதுதான் தெரியலையா கைப்பிடித்த பெண்ணாலே.
ஓ, உன்னை கையை பிடிச்சிருப்பேன். ஏன்னா வளையல் போடுறதுக்கு வேண்டி நம்ம தொழில் அதானே.
ஏ செட்டி, இந்த கானகத்திலே நடந்து வந்த பாருங்க, நான் நல்ல வெத்தில போடுவேன்.
பாடு.
வெத்தில பாக்கு போயில இருக்கு, ஆனா சுண்ணாம்பு இல்ல. உங்க பக்கத்துல சுண்ணாம்பு இருக்கா?
உன் பல்ல உன் பல்ல பார்க்கும்போது அப்பவே தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
கரகரையா இருக்கு இல்லையா, வெத்தலை நல்லா போடுவான்னு.
ஓய் செட்டி, என் பல்ல பார்த்தா அப்படியா இருக்கு, வெத்தில போடுற மாதிரியா இருக்கு, பல்லு பல பழனி இருக்கு.
என்ன? ஆமா ஆமா, வெத்தலை போட்டு கரகரையா இருக்கு, கரகரையா இருக்கு.
ஓய் செட்டியாரே, அதாவது உங்களை என்னை தவிர இந்த காட்டுக்குள்ள யாருமே இல்லை.
ஐயோ,
அதாவது அந்த காட்டுக்குள்ளே உங்களை மாதிரிப்பட்ட வாலிபர்கள் ஒரு பெண்ணை கண்டால் பேசாம போவாங்களா?
ஆனா உன்னை கண்டாச்சுன்னா எனக்கு குடலெல்லாம் கிடுகிடுகிடுன்னு ஆடுது, உடம்பெல்லாம்.
ஓ செட்டியாரே, இந்த கானகத்துல தான் என்னுடைய வீடு ஒன்று இருக்கிறது. அதான் பாருங்கள் என்னுடைய வீடு என்று இசக்கியம்மை கையை காட்ட, இசக்கியம்மையுடைய மாய சக்தியாலே அந்த காட்டுக்குள்ளே ஒரு வதன மாளிகையை உண்டு பண்ணினாள்.
சரி,
சரி, என்ன
ஓ செட்டியாரே, எங்க வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்காங்க தெரியுமா?
யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள்?
உமக்கு சிங்கார மாமி உண்டு, சிங்கார மாமி உண்டு.
மாமி உண்டு,
ஏ சிறுசோறு கலசமைக்க, சிறுசோறு கலசமைக்க.
சிங்கார மாமி உண்டு, சிங்கார மாமி உண்டு,
சிங்கார மாமி உண்டு,
சிறுசோறு கரிசமைக்கு சிறுசோறு
கறி சமைக்க கூட உண்ண குழந்தை உண்டு, ஏ பூண்டு பேச நானும் உண்டு, ஐயா பாட நல்ல புலவர் உண்டு, பாட நல்ல புலவர் உண்டு, அங்கே படுக்க நல்ல மெத்தை உண்டு, படுக்க நல்ல மெத்தை உண்டு.
நல்ல புலவர் உண்டு.
போடு போடு.
ஓய் செட்டியாரே, எங்க அம்மாவை பார்க்கணுமா?
என்ன?
கோவிலில் வாசல் முன்பதாக செருப்புகள் கிடக்கிறது. அதனுடைய செருப்பு போட்டவர்கள் அந்த வாசலில் கிடக்கின்ற செருப்பை எடுத்து மாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். கோவில் என்பதாக அந்த நடைவாசலில் இருக்கக்கூடிய செருப்புகளை எடுத்து மாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓய் செட்டியாரே, எங்க அம்மாவை பார்க்கணும் ஐயா. அதோ பாருங்கள் என்னுடைய அம்மா என்று இசக்கியம்மை கையை காட்ட வயதான கோலத்தோடு செட்டியை வந்து மருமகனே என்று அழைக்கிறார்.
பிள்ளா மருமோனே, ஏன் மருமோனே, இங்க இங்க வா, ஐஸ் குடிச்சதெல்லாம் தீர போடு, இங்க வா.
ஓய் செட்டி,
பிள்ளைய பா சண்டை போட்டுட்டு வந்தியோ?
என்னுடைய தங்கச்சியை பார்க்கணும் ஐயா.
ஆமா, உன் தங்கச்சி இருக்கட்டும், பிள்ளைய நான் கூப்பிட்டுட்டு.
அதோ பாருங்கள் என்னுடைய தங்கை என்று கையை காட்ட அங்கே ஒரு பெண்ணானவள் செட்டியை வந்து அத்தான் என்று அழைக்கிறாள்.
சரி. ஆமா.
அதுவும் இசக்கிதான். அது மட்டுமா ஓய் செட்டியாரே, எனக்கு ஒரு அண்ணன் உண்டு.
என்ன?
காட்டுக்குள்ளே வாழ்ந்து வந்தார். என்னுடைய அண்ணனை காணவில்லை.
ஐயோ,
அதனால எங்க அண்ணனை தேடி நிற்கிறேன். யாமா நீங்க இப்ப எங்க போறீங்க?
நான் எங்க போறேன் உனக்கு என்ன? வளையலே வளையல் வளையலே வளையல், கசவே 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 கதவே கதவே கதவை.
ஓய் செட்டி, நீங்க எங்க அத்தான் போறீங்க?
ஐயோ, அத்தான்னு கூப்பிடாதம்மா, என் வீட்டுக்காரி ஒரு சந்தையை கள்ளி.
ஆ
ஆமா, நான் நீ அத்தான்னு கூப்பிட்டாச்சுன்னா எனக்கு சாப்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஏ அத்தான்,
ஆடா பாவி, பின்ன அப்படித்தானே கூடுவா. ஐயோ எம்மா, டேமேஜ் வளம் வேணும்னா அஞ்சாறு தாரேன், நீ இப்ப அந்த கூப்பிடாத அத்தான்னு.
என்ன? ஏ அத்தா, நீங்க எங்க பழகு இருக்க போறீங்க?
ஆஹா, நான் செத்தேன். ஆமா,
எனக்கும் பழகு இருக்கத்தான் போகணும்.
நீ போ.
வந்த இடத்துல வழி தெரியாமல் இருக்கிறேன், என்ன கூட்டிட்டு போவீங்களா அத்தா?
உன்னையா நானா உன்னை கண்டு உன் கண்ணை கண்டே பயந்து நடு நடுங்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா. ஓ செட்டி, நம்ம ரெண்டு பேரையும் தனியாக இருந்து பேசி எவ்வளவு நாள் ஆகிறது.
என்ன? ஆ
ஒரு பள்ளத்தாக்கு உண்டுமானால் பாருமையா, பேசி இருந்து போகலாமே
ஆஹா, நமக்கு நேர நெருங்கிக்கிறா.
என்று முந்தின ஜென்மத்திலே இசக்கியம்மை லட்சுமியாக இருக்கும் போது கல்லை தூக்கி போட்டு கொலை செய்தானே அந்த காடு, அந்த கள்ளிமர காட்டுக்கே அழைத்து வருகின்றாள் இசக்கி.
சரி. ஆமா.
ஓய் செட்டி, இந்த காடு உமக்கு ஞாபகம் இருக்கிறதா?
தெரியலம்மா, இப்ப தானே நான் வர்றேன்.
ஒரு சமயத்திலே உன் மடி மீது நான் படுத்திருந்தேன் பாருங்க.
ஏன் மடியில நீ படுத்திருந்த இவ வா புழுக்காதா கடவுளே, நான் கண்ணால கூட கண்டது சத்தியமா வா தம்பி, நான் கண்டதே கிடையாது.
ஆமா ஆமா, ஞாபகம் இல்லையா?
இப்பதான் பார்த்துருக்கிறேன்.
அதாவது பொய் சத்தியம் பண்ணாதடா.
பொய்யெல்லாம் சொல்றா, பொய் பொய்யெல்லாம் சொல்றா.
செட்டி, அதனால இந்த இடம் உமக்கு ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இல்லம்மா.
இசக்கியம்மை முந்தின ஜென்மத்தில் நடந்ததை செட்டிக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகப்படுத்துறான்.
வளையலோ வளையல் வளையலோ வளையல்.
ஓய் செட்டி, கொஞ்சம் இந்த பள்ளத்தாக்குல உட்காரும், கொஞ்சம் இடம் வர போக வேண்டியது இருக்கு, போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன்.
நீ எங்க போனா எனக்கு என்ன? நீ எங்க போனா எனக்கு என்ன?
உடனே இசக்கியம்மையானவள் செட்டியை அமர வைத்தாள்.
சரி
அந்த முக்காட்டுக்குள்ளே சென்றாள். ஒரு ஓங்கி வளர்ந்த கள்ளி மரத்தை கண்டாள். இசக்கி அம்மையுடைய மாய சக்தியாலே இந்த ஒடிக்கிறேன், இந்த ஒடிக்கிறேன், ஏ எழுந்தோடு சென்று முறைத்து எடுத்தாள்.
ஒடிக்கிறேன், இந்த ஒடிக்கிறேன். சென்று எடுத்து
கள்ளி கை கள்ளி கை பிள்ளையாக்கி
கள்ளி கை பிள்ளையாக்கி
எடுத்து அவளோட இடுப்பிலே வைத்தாள். எடுத்து அவளோட இடுப்பிலே வைத்தாள். கரையும் பிள்ளை கஞ்சி இடுக்கி ஓடுவார் செட்டி பிறகாய் சகி
ஓடுவர் செட்டி பிறகாய் இசக்கி
கஞ்சி போல் இரும்பரந்தோடு போலே
பரந்தோடு
எந்த பாலனை கொண்டு வர மாட்டேன்
ஆளை கொண்டு வர மாட்டீர்கள்.
கையும் செய்யுதே செட்டியார் பிள்ளை. காலுங்கடு கூடி நடக்க ஒண்ணாது நடக்க ஒண்ணாது நடந்தேனி பிள்ளையை வாரும்
ஆளுங்க நிற்கிது
பிள்ளையை வாங்கு
உன்னை நினைந்து பால் உண்ணாது பிள்ளை பால் உண்ணாது பிள்ளை ஓடினி பிள்ளை முகத்தை பாராமல் முகத்தை பாராமல் கர்ம விதியோ கலியுகம் தானோ.
உன்னை நினைந்து பிள்ளை
ஏ இசக்கி அம்மா ஓடி வாம்மா. இசக்கி அம்மையுடைய மாய சக்தியாலே கள்ளி கொப்பை ஓங்கி ஒடித்தாள், கைப்பிள்ளை ஆக்கினாள்.
ஆமா,
அப்படி
கள்ளி கொப்பை ஒடித்து பிள்ளை ஆக்கி கொண்டு செட்டியுடைய முன்பிலே வருகிறாள்.
ஆஹா,
ஓய் செட்டியாரே, ஏ அத்தான், ஏ அத்தான், அத்தான்,
அத்தான்னு கூப்பிடாதம்மா, நல்லா இருப்பா. ஒரு கோண ஐஸ் வாங்கி தரேன், அத்தான்னு கூப்பிடாத.
அத்தான், இது என்னன்னு பாருங்க, பிள்ளை.
இது குழந்தை.
குழந்தை கள்ளிக்குப்பை ஒடித்து பிள்ளையாக்கி வைத்துக் கொண்டு குழந்தைன்னு சொல்லி அதான் அழுதுட்டு இருக்கு.
ஏ அத்தான், அத்தான், எல்லா பிள்ளையும் அம்மா அம்மானாலும் இந்த குழந்தை மட்டும் அப்பா அப்பான்னு அழுகிறது.
ஐயோ ஐயோ, அப்பா அப்பான்னாலும் பாரு, கொண்டு ஓடிடு, இந்த பக்கம் வராத மாய கள்ளி நீலி.
கொஞ்சம் எடுமையா. அத்தா, இப்பதான் பிள்ளைக்கு புதிய ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, போத்தீஸ்ல எடுத்தது.
நீ போடு. அப்படியா அந்த ட்ரெஸ்ஸா?
ஆமா.
ஆமா.
ஓ செட்டியாரே, இந்த குழந்தையை பாத்தீங்களா? பிள்ளை முகம் பாரோ செட்டியாரே, இந்த பிள்ளை முகம் பாரோ
ஏ அத்தாவானே பிள்ளை முகம்பாரோ செட்டியாரே,
செட்டியாரே,
பிள்ளை முகம்பாரோ,
இந்த பிள்ளை முகம் பாராமல் பெற்றவரை பாராமல் பெற்றவரை பாராமல் அரிய மனிதரை போல் அங்கம் வரை கதைக்க
பிள்ளை முகம்பாராமல் அரிய மனிதரை போல்
அங்கம் வரை கதைக்க கொண்டு காட்டோடு வெள்ளத்தோடு போய் செட்டி
பிள்ளை முகம்பாரோ
செட்டியாரே அத்தாரே,
பிள்ளை முகம்பாரோ
இந்த பிள்ளை உனக்கேதடி கள்ளி கள்ளி ஏ மாய கள்ளி, இந்த பிள்ளை உனக்கேதடி, பிள்ளை உனக்கேதடி பெற்று தந்தவர் யாரோ?
ஏ நீலி நீலி ஏ மாய இசக்கி பிள்ளை உனக்கு தேடி
தந்தவர் யாரோ? கள்ளி கொப்பை ஓடித்து பிள்ளையை ஆக்கிக் கொண்டு
கள்ளி குப்பை ஒடித்து பிள்ளையை
கனக இந்திரசால வித்தையெல்லாம் யார் அறிவார்?
பிள்ளை உனக்கு தேடி கள்ளி கள்ளி
ஏ மாயக்கள்ளி,
ஏ மாய நீலி
ஏ காட்டுக்கள்ளி.
பிள்ளை உனக்கு தேடி.
ஓய் செட்டியாரே, பிள்ளையுடைய முகத்தை பாருமையா. இந்த குழந்தைக்கு கண்ணு பாத்தீங்களா?
குழந்தை அழுதுட்டே இருக்குது.
உங்களையே மாற மாற பாக்குது. நீ அழாத மகனே, கொஞ்சம் எடுமையா.
பாடி கள்ளி கொப்பை ஒடித்து பிள்ளைக்கு வைத்துவிட்டு மாய நீலி கள்ளி நீலி.
அத்தா, கள்ளி கொப்பை ஒடித்து பிள்ளையாக்க முடியுமா? அதாவது இந்த குழந்தை அப்பா அப்பான்னு அழுகிறது, கொஞ்சம் எடுமையா.
ஏப்பா எனக்கு பயமா இருக்கும்மா, குழந்தைய தூக்கி என்ன மாதிரி என் மேல போட்டுட்டா.
அத்தா, குழந்தை உங்க சைஸ்லயே இருக்குங்க.
ஆமா கண், ஆமா மூக்கு மட்டும் உன் சைஸ்ல இருக்கு சப்பி போய்.
நீ அழ அப்படி ஆமா உட்காருந்தா நல்லா இருக்காதே அத்தா.
ஏ
ஆனா பிள்ளை மக்கா, நீ குடி மக்கா.
ஆமா என்ன பச்சை தண்ணி ஊத்துதியாக்க ஊத்து, மூக்குல ஊத்து.
நீ குடிச்சுக்கோ, நீ குடிச்சோ, குழந்தை குடிக்காது, நீ தான் குடிக்கணும்.
ஆமா எம்மா
உடனே அந்த குழந்தை அப்படியே அழுகிறது.
சரி.
பார்த்த இசக்கியானவள் சொல்லுகிறார், மகனே நீ அழாத மகனே, அழ வேண்டாம் மகனே, நாகம்பா செட்டிய கண்ணே, நீ அழ வேண்டாம் மகனே.
மகனே
அத்தா கண்ணே
அழவேண்ட மகனே,
வேண்டாம் தொழ வேண்டாம் அப்பச்ச கொடு வந்தேன்.
வேண்ட அப்பச்சல் கொண்டு வந்து
ஏ அரியேறதுமுடனே பஞ்சாசரம் உண்டு. ஏ பால் உண்டு பழம் உண்டு பஞ்சாச்சரம் உண்டு பாசத்துடன் உந்தன் அப்பச்ச கொடு வந்தேன்.
ஏ அழவேண்ட மகனே,
ஏ அப்பா என் கண்ணே
அழவேண்ட மகனே.
அழ வேண்டாம் மகனே நாகப்பா செட்டிய கண்ணே, உங்க அம்மா எசக்கி நான் இருக்கிற மகனே.
கள்ளி, ஆமா கள்ளி பத்த பிள்ளை இல்ல,
ஓய் செட்டி, என்ன எடுக்க மாட்டீங்களா?
எடுக்க மாட்டேன் பாடி பார்க்க மாட்டேன் முகத்தை.
என் முகத்தை நீங்க பார்க்க மாட்டீங்களா? உன்னை பார்க்க வைக்கிறேன் பா. என் இசக்கியம்மை யாருமே செட்டி அப்படியே துரத்தி வருகிறார்.
சரி.
எங்கே துரத்தி வர்றா தெரியுமா?
இங்கே
நீலராஜன் வாழ்ந்து வந்த வேப்ப மரத்தை வெட்டி சென்றார்களே பலகையூர் கரையாளர்கள்.
ஆமா.
எழுபது கரையாளர்களை பழிக்கு பழி எடுக்க வேண்டும், பலகை ஊரை அழிக்க வேண்டும் என்று செட்டி பலகை ஊர் நோக்கி துரத்தி வருகின்றார்.
ஆ.
செட்டி ஓடுறான் ஓடுறான், விடுவாளா இசைக்கு? ஓ செட்டி, என்னை விட்டு ஓடி போகணும்னு நினைக்கிறீங்களா?
நிக்க மாட்டேன்.
ஓடி ஓடி போகிறீரே செட்டியாரே, தானே உண்மை பற்றி நானும் வாரே செட்டியாரே.
ஓடி வருகிறே செட்டியாரே,
செட்டியாரே
உன்னை ஒட்டி நானும் மாறே
செட்டியாரே, ஓடி ஓடி என்னீரே செட்டியாரே,
செட்டியாரே,
பூத்தானந்தான் காட்டுகிறே செட்டியாரே. போடு அப்படி போட்டு பூத்தானந்தம் காட்டுகிறே செட்டியாரே.
செட்டியாரே,
பெண்ணை கண்டால் பெயர் உங்கள் செட்டியாரே. கண்டவனு கண்டவனு மாயை இசக்கி
ஆயை இசக்கி
கூட்டி தன்னம் பண்ணாதடி
ஆயை இசக்கி
மாயை இசக்கி
தன்னம் பண்ணாதடி
கண்டறிய நானு உந்தன் காலதனிலே
தண்ணீரே
ஏ காமச்சங்கிலி பூட்டாதேனே கள்ளி போதி. ஆஹா இந்த கள்ளி என்று என்னை சொன்னீர் செட்டியாரே, நான் கற்புடைய பெண்ணல்லவா செட்டியாரே.
செட்டியாரே,
நல்ல மரம் எந்த நாசை விட்டு விடுமா?
வீடுமா
ஏ மாயத்துயர் தீர்த்தனுப்போ செட்டியாரே. அம்மா இசக்கியம்மையானவள் செட்டியை துரத்தி பலகையூர் நோக்கி வருகின்றாள்.
சரி.
அங்கே வரக்கூடிய சமயத்திலே அந்த பலகை ஊரிலே ஒரு அம்மையப்பர் திருக்கோவில். அந்த கோயிலில் திருவிழா சேவிக்க வேண்டும் என்று எழுபது கரையாளர்களும் வட்ட கூட்டம் போட்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எழுபது பேர் கரையாளர்கள் மத்தியிலே செட்டியானவள் அப்படியே அறக்க பறக்க, அதாவது கரையாளர்கள் பாதத்திலே விழுந்து, என்னை கொல்வதற்கு ஒரு பெண்ணானவள் துரத்தி வருகிறார், ஐயா என்னை காப்பாற்றுங்கள் என்று செட்டி விழுந்த மறு கணத்திலே என் தாயாகி இசக்கியம்மையானவள் கைப்பிள்ளையை இடுப்பிலே இடுக்கிக் கொண்டு கரையாளர்கள் பாதத்திலே விழுந்து அப்படியே நீர் கண்ணீர் வடிக்கிறாள்.
கொண்டு எப்படி
பலகை உறவரே நடுவரே பாக்கியம் உள்ளவரே,
உள்ளவரே,
ஏ வல்லமை அகவல்லோ உங்களோட மக்கள் கணக்கு சொல்லுவார்.
உறவரே, நடுவரே, பாக்கியம் உள்ளவரே,
பாக்கியம் உள்ளவரே
அகவல்லோ மக்கள்
மக்கள் கணக்கு சொல்லும். இளமே பெண்ணுமல்ல இந்த இசைக்கு வருகிறார்.
சிக்கிக்கின்றாளே.
கள்ளமை சுத்தமுள்ளா நடுவர் கண்டிக்கின்றவையோ
சதி என்னையும்
வாழுகின்ற கள்ளிய பிள்ளையாய்
பிள்ளையாக்கி
கொல்லை என்ன தொடர்ந்தாள் கொல்லாமல் காத்திருந்தாள். கொல்லை என்ன தொடர்ந்தாள் கொல்லாமல் காத்திருந்தாள். ஏ காத்திடும் மன்னர்களே எங்களுக்கு கஷ்டம் விடாமல்
விடாமல்
கோத்திரம் உள்ளவன் தான் இவனாலே கோருகள் கட்டேனா.
உள்ளவன் தான் இவனாலே கூறுகட்டேனா.
கரையார்கள் பாதத்திலே கைப்பிள்ளையை இடுக்கிக் கொண்டு இசக்கியம்மையானவள் அப்படியே நீலி கண்ணீர் வடிக்கின்றாள்.
சரி.
ஐயா கரையாளரே,
ஏமா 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 ஏன் பிள்ளையோட வந்து விழுந்துட்ட? பிள்ளைக்கு எங்கேயாவது அடிபட்டு போகுது.
ஐயா என்னை காப்பாற்றுங்கள், ஐயா என்னை காப்பாற்றுங்கள். அதாவது நீங்க தானே பழகியூரில் வாழ்ந்து வரக்கூடிய கரையாளர்கள்.
ஆமா, நாங்க வாங்கதான்.
உங்களை தான் பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப நாளா நான் உங்களை அதாவது பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சேன். இப்பதான் எனக்கு பார்க்க வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு அம்மா மனசுல நினைக்கிறான். ஐயா கரையாளர, அதாவது என் புருஷன் எங்க ஐயா?
வணக்கம். உன் புருஷனா?
ஆமா, இதுக்கு முன்னாடி ஒரு ஆம்பளை வந்து விழுந்து அழுதாரா?
உன் புருஷனா எங்களுக்கு எங்க தெரியும்? ஆமா, பொத்துன்னு வந்து விழுந்து அழுதாரு.
என்ன சொன்ன?
ஒரு பொண்ணு துரத்திட்டு வர்றா, அவளை பார்க்கவே பேய் மாதிரி இருப்பாள்ல சொன்னான்.
ஆமா
ஆனா உன்னை பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கிற, உன்னை பார்த்தா பயந்து ஓடி வந்தான்.
ஐயா கரையாளர் ஐயா, இந்த கூட்டத்துல தலைவர் யார் ஐயா?
இந்த கூட்டத்தில் தலைவர் இதோ இருக்கிறாரு
எங்க
யாருன்னே உன்னால கண்டுபிடிக்க முடியலையா?
பின்னால பின்னால.
அவரு பின்னாடியா இருக்கிறது.
ஆமா, நான் செயலாளர்.
இப்ப நீங்களா?
ஆமா, நான் செயலாளர்.
எனக்கு செயலாளரை தான் பார்க்கணும்.
என்ன பார்க்காதம்மா, என்ன பார்க்காத.
ஐயா செயலாளரை, உங்க கால் எங்க ஐயா இருக்கு?
என்ன? ஆஹா, எடுத்து ஒதுக்கி வச்சிருவோம். காலில் போடுறது தண்டையை கலத்திடுவான்.
காலு கொண்டு வந்தீங்களா?
காலு பீரோய்க்குள்ள வச்சிருக்கிறேன்.
அப்படி கொண்டு வரலையா? ஐயா கரையாளர, அதாவது அதாவது என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி விழுந்தாரா?
என்ன? ஆமா, யாரு?
அது யார் தெரியுமா? என் புருஷன் ஐயா.
உன் புருஷனா?
ஆமா, என்னை தாலி கட்டின புருஷன்.
ஆஹா, அதான் இப்படி போட்டு முழிச்சிட்டு இருக்கிறாரு.
ஐயோ இதோ இருக்கார் ஐயா.
அங்க கண்ணு தெரியல. அதான்.
ஆ, இதுதான் என் புருஷன் ஐயா.
ஓ, இதுதான் உன் புருஷனா? ஒன்னும் தெரியாத போல இருக்கான். கண்ணை நோண்டி புடுவோம் நோண்டி. இப்படிப்பட்ட இளவுள்ள பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அழகுள்ள பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பிள்ளையும் கொடுத்துக்கிட்டு ஒன்னும் தெரியாத போல நிக்கியா?
அழகுள்ள பிள்ளையா? ஐயா செயலாளர், என்ன நான் எங்க கதையை சொல்லட்டுமா ஐயா?
ஆமா, சொல்லுமா, சொல்லி சொல்லு. நான் பக்கத்துல வந்து இருக்கட்டா அந்த கதை சொல்றதுக்கு.
ஆ ஐயா, ஒரு சமயத்துல இவருக்கு எனக்கும் திருமணம் ஆச்சு.
சரி.
ஆனா எனக்கு முதல்ல இவரை பிடிக்காது.
ஆ,
ஏதோ ஒரு தரகு விஷயத்துல கல்யாணம் ஆயிடுச்சு ஐயா.
அப்படியா?
திருமணம் முடிச்சு ரெண்டு மூணு நாளா என்னோடு வாழ்ந்து வந்தார்.
ஆ
சரி,
அதுக்குள்ளார இந்த குழந்தை என்னுடைய வயிற்றிலே ஜனித்தது. இந்த குழந்தை வயிற்றில ஜனித்தது.
ஆ ஆ
அப்ப இந்த மனுஷன் என்னை விட்டு போனவர் தான்.
ஆ
ஆனா இப்போதுதான் இந்த காட்டுக்குள்ளே வைத்து என்னுடைய புருஷனை நான் பார்த்தேன் ஐயா.
அப்படியா?
வாருங்கள், நான் தான் உன் பொண்டாட்டி, இதான் நம்ம குழந்தைன்னு சொன்ன பிறகு நீ என் மனைவி இல்லை, இது என் பிள்ளை இல்லைன்னு சொல்லி ஓடுறான் ஐயா, ஓடுறான்.
ஆ ஆ ஆ
நீங்க தான் என் புருஷனோடு
இந்த அம்மா சொல்றதெல்லாம் உண்மைதானே? உண்மைதானே ஐயா? வாயை திறக்காம இருக்கான் பாரு, கரண்ட் வச்சு கொண்டு போடுவேன்.
இத பாருங்களையா, இவ பொய் சொல்றா. என் மனைவி வீட்டுல இருக்கிறா, இது என் மனைவி இல்ல, இந்த குழந்தை என்னோடதும் இல்ல.
அப்படியா?
சத்தியமா சொல்றேன் ஐயா, இதுதான் என் புருஷன், இதுதான் எங்க பிள்ளை ஐயா.
நீ அழுவாதம்மா, அழுவாத. நீ அழுதாச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல
அப்படின்னா என் புருஷனோடு என்னை சேர்த்து வைப்பீங்களா ஐயா?
சேர்த்து வைக்கிறேன், நீ கவலைப்படாத. இப்போ அண்ணே இப்படி பண்ணா என்ன?
என்ன செய்யலாம்?
அதாவது குழந்தைக்கு தகப்பன தெரியாம இருக்குமா?
அது எப்படி தெரியாம இருக்கும்?
குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்லுவார்கள்.
சின்ன குழந்தை பொய் சொல்லவே சொல்லாது.
ஆமா, அதனால
அப்படியானால் வட்டமாக நாமே
ஆமா
வரிசையாக அமர
வரிசையாக
அமர வேணும்.
மகுடைய பாலகனே மத்தியில விட வேணும்.
மத்தியிலே விட வேணும்.
செட்டியுட மகனானார் மகனானார் அந்த செட்டி மடி
மகனானா அப்படி போடு.
ஐயா கரையாளர, நான் ஒரு நல்ல முடிவெடுத்து விட்டு
என்ன என்ன முடிவு எடுத்திருக்கீங்க தலைவரை?
சொல்லுமா.
நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அது சரி.
ஐயா, நம்ம இப்ப எழுபது பேர்கள் இருக்கிறோம்.
என்ன? ஆமா
நம்ம எழுபது பேர் வட்டமாக இருக்கணும்.
இருக்கணும்.
இதோ இருக்கிறானே செட்டி, இந்த செட்டியை நம்ம இடையிலே அமர வைக்கணும்.
சரி,
இந்த குழந்தையை நடு மத்தியிலே ஊற விடணும்.
சரி.
ஒருவேளை இந்த செட்டியுடைய மகனானால் செட்டியுடைய மடியிலே போய் இருக்கும். இதை வைத்து இவர்கள் கணவனும் மனைவியுமா என்பதை பார்த்து விடலாம்
ஆமா ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதானே.
என்று சொன்ன போது எழுபது கரையாளர்கள் வட்டமாக இருந்தார்கள். பார்த்தால் இசக்கி, அம்மா இசக்கி, உன் பிள்ளை மத்தியிலே ஊற விடு என்று சொன்னார்கள்.
அப்படி
பார்த்தால் இசக்கி அம்மை அறையிலே இருந்ததொரு அழகுடைய பாலகனே மத்தியிலே ஊற விட்டாள்.
அழகுடைய பாலகனை
ஊற விட்ட குழந்தையது, ஊற விட்ட குழந்தையது ஊரார்கள் முகத்தை பார்த்து
ஊற விட்ட குழந்தையது, ஊற விட்ட குழந்தையது முகம் பார்த்து
நேரே சட்டி மடி மீது அந்த நீ பிள்ளை ஏறிடுமா,
சட்டை மடி
பிள்ளை
மடியேறி நீ பிள்ளை மகிழ்ந்திருந்து சிரித்திடுமா, தள்ளியிட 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 தாயாரிடம் போகாமல்
பிள்ளை தள்ளியிட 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 தாயார் அருகே போகாமல்
தள்ளியுட பிள்ளையது கண்ணு சென்று அழுதிடுவான்.
தள்ளியூட பிள்ளை
பார்த்தாலே இசக்கி அம்மை கண்டீரோ அண்ணர்களே, இந்த காலருவான் செய்த வினை கொண்டாட்டி வேம்பானால் பெற்ற பிள்ளை பெருந்தகையே என்னை கிண்டாத தள்ளி விட்டான்.
பார்த்தாலே ஐயோ செய்த பிள்ளை பிள்ளை
செட்டி வர்றோம் பேயண்ணே, ஏ அழுத பிள்ளை தனி விரைவா, அழுத பிள்ளை தனி விரைவா, இசக்கி அம்மை சென்றெடுத்தார்.
பிள்ளை தலையெடுத்தார், பிள்ளை தலையெடுத்தார்,
அறையில இருந்ததொரு அழகுடைய பாலகனை இசக்கியம்மை ஆனவள் எழுபது கரியாளர்கள் மத்தியிலே அதோ உன்னுடைய மகன் அதாவது உன்னுடைய தகப்பன் இருக்கிறான் என்று சொல்லி இசக்கியம்மை கண்ணை காட்டி அந்த குழந்தையை எப்படி ஊற விடுறான்.
சரி, ஆமா.
ஊறவிட்ட குழந்தையானது ஊரார்கள் முகத்தை பார்த்து நேரே செட்டியுடைய மடியிலே ஏறி மகிழ்ந்திருந்தபடியே சிரிக்கிறது.
ஆமா
ஓஹோ,
பார்த்தான் செட்டி அந்த குழந்தையை அப்படி நுள்ளி தள்ளி விடுகிறான்.
அப்படி
தள்ளிவிட தள்ளிவிட தாயாரிடம் போகாமல் கள்ளியுட பிள்ளை அது கண் பிசைந்து அழுகின்றது.
போகாமல். அப்படி
போது இசக்கியம்மையான ஓடி சென்று எடுத்தாள்.
சரி.
பார்த்தார்கள் கரையாளர்கள். இவர்கள் உண்மையிலே கணவனும் மனைவி என்று நம்பி இலங்கப்பறையிலே அடைத்தார்கள்.
அப்படி
அப்போது இசக்கி சொன்ன, இலங்கப்பறையிலே அடைத்தீர்களே, ஆனால் நடுசாம நேரத்தில் இந்த செட்டி என்னை கொன்று விடுவாரே, இதற்கு என்ன சாட்சி இருக்குன்னு சொல்ல ஏழு மணியாம்பரலை கையில கொடுத்தார்கள்.
அம்மா அப்படி
பரலை கையில வாங்கினால் இதை வைத்து அந்த கரையாளர்களை பழிக்கு பழி எடுத்து விடலாம் என்று பரலை முந்தாணி சேலையிலே முடிந்து இசக்கியம்மை எக்கே செருகினாள்.
என்று
அறையிலே அடைத்து விட்டார்கள். பார்த்தால் இசக்கியம்மை செட்டியுடைய இடுப்பில வேம்பன் பத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு தகடு இருக்கிறது.
அப்படி
சரி.
தகடு இருக்கும் வரை அந்த செட்டியை கொல்ல முடியாது.
முடியாது முடியாது.
தகடை எடுக்கணும்னு சொன்னா அதாவது செட்டியை தூங்க வைக்கணும்.
தூங்க
அப்படி
என்று இசக்கியம்மையுடைய கையில இருந்தது கள்ளி பிள்ளை.
வைக்கணும். ஆமா.
பிள்ளையை எடுத்து அப்படி தாளாட்டுகின்றாள்.
எப்படி எப்படி
தாளாட்டும் போது செட்டியானவன் மெய் மறந்து தூங்கினான். பார்த்தால் இசக்கியம்மையானவள் மூதேவி மந்திரத்தை சீதேவி போன போது சென்றது நின்றமா பத்திரந்தான் அகன்று விழ கைகொடியாய் சென்றெடுத்தாள்.
அப்படி
சாலமிழ இசக்கியம்மை தமிழ்வாதி புறவையிட்டாள். ஆனந்தம் இதிலேறி ஏ நெஞ்சதையும் தான் பிளந்தாள்.
ஆனந்தம்
குடலை பிடுங்கியல்லோ குடலை பிடுங்கியல்லோ மாலையாக போடுவாரா. பிள்ளையதான் கள்ளியாக்கி அவ நெஞ்சதிலே நாட்டுவாரா. நடு நீ அல்லவோ அழகு கள்ளி குப்பை என்று அழகு கள்ளி குப்பை என்று வைத்த இலங்கம் அது இசக்கி அம்மை திறக்காமல் இசக்கியம்மை திறக்காமல் மூன்று நல்ல துறவையிட்டு மெய்குழலால் இசக்கி அம்மையே செட்டியை கொண்டு விட்டு இசக்கியம்மை அந்த மார்க்கமாக மறைந்தாள். செட்டியை கொண்டு விட்டு அம்மையான இசக்கி அம்மை பலமுடைய பலியெடுக்க பிறந்த செட்டி தாய் போலே இசக்கியம்மை கோலம் கொண்டாள். பஞ்சு போல நான் அடைத்து பாவையரும் போல் வடிவாய் கரையார்கள் தெருவில் வந்து இசக்கியம்மை சத்தமிட்டாள். என் மகனே ஆனந்தமே, என் மகனே ஆனந்தமே, எங்கே நீ இருக்கிறாயோ? வியாபாரம் செய்ய வென்று வந்தாயோ என் மகனே? ஏழு எட்டு நாளாச்சு, இன்னும் வர காணலையே.
ஏழு எட்டு நாளாச்சு.
இசக்கியம்மை சத்தமிட்டாள்.